அல்லாஹத்தாலா விளங்கப்படுத்துகிறான் குரானில் அந்த நாளில் நீங்க பார்ப்பீங்க அவர்கள் போதைப்பிடித்தவர்களாக பயத்தினால் அவ்வளவு அச்சத்தினால் மக்கள் போதையுடையவர்களாக இருப்பார்கள் என்பதை குரான் தெளிவாக விளங்கப்படுத்துகிறது எளியமானவர்கள் அப்படி அப்படி பயங்கரமான நாளில் அல்லாஹாலு சொல்றாங்க ஏழு நபர்களுக்கு அல்லாஹு தாலா ஏழு கூட்டத்தாருக்கு அவ்வளவு அரசு நிலையை அல்லாவுத்தாலா கொடுக்கிறார் அரசைய நிழல் ஏழு கூட்டத்தாரே கிடைக்கும் முதலாவது முதலாவது ஆட்சியாளர் ஆட்சியாளர்கள் யார் இருக்கிறார் என்பதை நாம் கண்டுபிடிப்பது ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது நிர்வாகத்துடைய தலைவராக இருந்தாலும் வீட்டிலே பொறுப்பு செல்லக்கூடிய அந்த கணவனாக இருந்தாலும் இவரும் இந்த ஹதீதிற்கு எந்த விளக்கத்துக்கு உட்படுவார் என்பதை உலமாக்கள் திட்ட தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள் யாரெல்லாம் பொறுப்புதாரிகளோ யாரெல்லாம் பொறுப்புதார்கள் வீட்டுடைய அரசர் கணவன் ஒரு ஊருடைய நிர்வாகி அந்த பள்ளியுடைய நிர்வாகத்துடைய தலைவர் இளையவானவர்களை பொறுப்படுத்துறது அல்ல இதெல்லாம் சொல்ல சொன்னாங்க நீதியான அரசன் யாருக்கு என்ன வந்தாலும் ஏதோ வாப்பாவுக்கா வாப்பாவுக்கு தான் பத்தணிக்க வந்தாலும்

ரத்தம் கொதிக்கக்கூடிய ஒரு படம் பருவம் என்ன நாங்கள் சொல்லுவோமே இணையமானவர்களே அந்த பருவத்தை எல்லா பாவத்தையும் செய்வோம் என்றே எல்லாரும் இணைக்கக்கூடிய நிலைமைகள் எத்தனை வாலிபர்கள் எத்தனை பேர் பூ வருஷம் கொண்டாடினாங்க இணையமானவர்கள் எல்லா பாதாக அதே நிலைமைகள் நோக்குவராக இருக்கிறது இந்த நிலைமைகளில் தன்னை அல்லாவுடைய அபாதத்திற்காக அல்லாஹாகவே நீ தன்னை அர்ப்பணித்து ஒரு வாலிமுறை பத்தி செலவரசர் சொன்னார்கள் எந்த வாலிமுறை அல்லாவுக்கு ஆனா நாளைக்கூடிய நாளில் எல்லா மக்களும் அவர்கள் கூடிய நாள்

ஒரு பிரச்சனை வந்தாலும் மற்றதுக்குள்ளே ஓடி வருவார் எனக்கு பதால கஷ்டமாக இருக்குது வேற யாருக்கும் பணம் வாங்க மாட்டார் வேலூருக்கு போக மாட்டார் உம்மாட்டம் சொல்ல மாட்டார் மனைவி சொல்ல மாட்டார் வருவார் மசிதுக்குள்ளான இரண்டு ரத்தா சொல்லுவார் அல்லாவிடத்திலே தந்த தேவைகளை முன்வைத்துக் கொள்வார் மசிதோட நெருக்கம் பாமு சொன்ன இருக்க மாட்டார் மசிதுக்குள்ள ஓடி வந்துருவார் பாமு சொன்ன வெளியில் இருக்க மாட்டார் மசிதுக்குள்ள ஓடி வருவார்

சிலருடைய நோக்கம் அவர்கள் நினைக்கிறார்கள் யாரா இல்லை இந்த பள்ளிக்குள்ள வச்சு உருவாக்கிறது அப்படின்னு சொல்லவா சில காலத்தில் இருந்தார்கள் சகாபாக்கள் திண்ணை தோழர்கள் மக்களுடைய வெள்ளை புறாக்கள் என்று செல்லக்கூடியவர்கள் எல்லாம் சொல்லவாசுடைய காலத்தில் இருந்தவர்கள் சில காலத்திலேயே இருக்கிறார்கள் அவர்கள் மசித மட்டும் நோம்பு வாரில மட்டும் பள்ளிக்கவாராக்கள் இல்லை நோம்பு வரப்போதே கண்டி கொடுக்கிறாங்க பள்ளிக்குள்ளவாராக்கள் இல்லை இவங்க யார் பள்ளியோட எந்த நேரமும் தொடர்பு உள்ளத்தையும் உடலையும் செலவழிக்கிறோமோ இதே போல தன்னுடைய உள்ளத்தையும் உடலையும் மச்சினுக்காக செலவழியக்கூடிய அந்த உள்ளத்தை தொடர்பு அந்த மனிதர் என்பதை செல்லவர்கள் சொன்னார்கள்

மதிப்பும் அழகும் வாய்ந்த ஒரு பெண் தன்னுடைய இச்சைக்காக இணைப்பு அஞ்சுவதேன் என்று ஒதுக்கிக் கொண்ட ஆண்களும் மட்டுமல்ல பெண்களும் இருக்கிறார்கள் இந்திய மாணவர்களே மிக முக்கியமானது தன்னுடைய சக்தி இருக்கிறேன் உன்னுடைய தேவை இருக்கிறேன் தனக்கு கனவு இருக்கிறது எல்லாம் இருக்கிறேன் என்றாலும்

தான தர்மங்கள் யார் செய்கிறார்களோ அவர்களுக்கும் அல்லாவுடைய அந்த அரசுடைய நிழல் கிடைக்கும் என்பதை செல்லலாம் அனைவரும் செல்ல சொன்னார்கள் இன்னைக்கு நாங்க பள்ளிக்கு ஒரு சீமந்து பகல் கொடுத்தாலும் பள்ளியிலே போட்டு என்று பேர் வரலையே எதிர்பார்க்கிறோம் பள்ளியை கஞ்சி கொடுத்தாலும் அந்த கஞ்சியுடைய பெயர் வரணுமே என்று எதிர்பார்க்கிறோம் நாங்க பேச்சு எதிர்பார்க்கிறோம் நிர்வாகம் போடுறாங்க அது கணக்கு வழக்கு காட்டத்துக்கு இணையமாக அதுவே நாங்கள் பேச்சு எதிர்பார்க்கிறேன் இல்லை

முக்கியமானவர்கள் யாருக்கும் தெரியப்படாது நான் செய்யக்கூடிய தர்மம் என்பதை என்பதைத்தான் இந்த இடத்திலே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது இவர்களுக்கும் வருவதாகத்தானா அந்த அரிசுடைய நிலையை கொடுக்கிறான் என்பதை சொல்லலாம் அழகிய செல்ல சொன்னார்கள் ஏழாவதாக செல்லலாம் அழகிய செல்ல சொன்னார்கள் தனிமையிலே அல்லாவை நினைத்து அழக்கூடிய அந்த கண்கள் தனிமையில நான் செஞ்ச பாவம் தனிமையில நான் செஞ்ச அநியாயம் அது எனக்கு மட்டும்தான் தெரியும் எனக்கு அனைவருக்கு தெரியாம அம்மா தெரியாம எந்த குடும்பத்துக்கு தெரியாம எந்த ஊர் மக்களுக்கு தெரியாம நான் வெளியூர்ல போய் செஞ்ச பாவம் அது யாருக்கும் தெரியாதே அது எனக்கு மட்டும் தான் தெரியும் இணைய இந்த பாவங்களை நினைத்து நான் செஞ்ச தவறை நினைத்து அல்லாவுக்கு செய்த மிகப்பெரிய துரோகம் அதை நினைத்து தனிமையில கண்ணீர் கூடிய அந்த வாலிபர் அந்த மனிதர் சொன்னார்கள் இவர்களுக்கும் அல்லாஹு தாரா நாளைக்கு மறுமையில் அந்த அரிசியுடைய நிலையை வழங்குகிறான்